Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Palladam to Udumalai main road, Periyapatti. Periyapatti தாண்டினது பூளவாடி பிரிவு. பூளவாடி பிரிவிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. ஃபுல் ரோடு பேஸான பூமிங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. ரெண்டு சைடுமே ரோடு வந்துருங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. வடக்கு பார்த்தும் மேற்கு பார்த்தும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மொத்தம் 9 ஏக்கராங்க. 9 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அடி ரோடு பேஸ் வருங்க. டோட்டலாக 9 ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ரெண்டு சைடு ரோடுங்க. வடவர் சைடும் ரோடு, மேவர் சைடு ரோடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. பாருங்க, இது மேவர் சைடுங்க. தெம்பர் சைடு அந்த தெற்கோடு தோப்பு தெரியுது வரைக்கும் போகுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே போகுதுங்க. இந்த காட்டு ஒட்டியேங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இதுக்கு வந்து தனி மடைங்க. நீங்கள் வேறு ஆறு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. இதுக்கு தனி பிஏபி மடையும் இருக்குங்க. காட்டுக்குள்ளேயே தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. வீடு நிறைந்த பகுதியிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா சூப்பரான இடமுங்க. இது யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்ல ரோடு பேஸான பூமிங்க. இந்த மாதிரி பூமி நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸான பூமிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னாலும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருமுங்க இந்த பூமிக்கு. பல்லடத்துலேருந்து வந்தோம்னா ஒரு 20 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. விஓ ஆஃபீஸு, ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க ஊர். நல்லா பாதுகாப்பான இடத்துலையே இருக்குதுங்க. சுற்றிலுமே வீடுங்க. பஸ் ரூட்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் போயிட்டுருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வேணாலும் இந்த பூமியை வாங்கிக்கலாங்க. பிடிச்சிருந்துன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 96 29 844 270.